அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போறது என்னடன்னு கேட்டா, பாரதம் என்கிற மிகப்பெரிய ஒரு துணை கண்டத்தோடைய அல்லது வருஷ பாரதம் என்கிறத பற்றியும், நம்ம பாரதம் ஒரு காலத்தில் உலகளாவி எல்லோரையும் அடக்கி ஆண்டார்கள் என்பதை பற்றிய ஒரு மேலோட்டமான கண்ணோட்டத்தை பற்றி, ஒரு வரலாற்று உண்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவ்வளோதான். அதை பற்றி இன்னைக்கு இந்த பொங்கல் நாளில் நம்ம தெரிகிறது மிகப்பெரிய சந்தோஷம். அதானது 2200 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதானது அலெக்சாண்டருடைய காலகட்டம், கிறிஸ்து பிறப்பதற்கு 336 ஆண்டுகளுக்கு முந்தையிலிருந்து நம்ம இந்த அப்படியே படிப்படியாக கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளுடைய இந்தியாவுடைய பாரம்பரியம், பண்பாடும், ஆளுமையும் உலக அளவில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான். அதில் வந்து அலெக்சாண்டர், mouriya perarasu, அடுத்து நம்மளுடைய சோழ பேரரசெல்லாம் இருக்குது. அதில் நம்ம குறிப்பாக தெரிஞ்சுக்க போகிறது இந்த அலெக்சாண்டரை பற்றியும் mouriya perarasu பற்றியும், வெள்ளைக்காரர்கள் நமக்கு சொல்லித்தந்த வரலாறுகளெல்லாம் கிட்டத்தட்ட உண்மையா அல்லது வெள்ளைக்காரன் எழுதி வச்சிருக்கிற வரலாறுகளெல்லாம் உண்மையாங்கிறத பற்றி மேலோட்டமாக பார்த்து நம்மளே ஓரளவு தெரிஞ்சுக்க போகிறோம். அவ்வளோதான். வாங்க பார்ப்போம். அதானது இந்த கதையும் வரலாறு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி குறிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னடான்னா, வெள்ளைக்காரன் எழுதிய வரலாறுகளும் வரலாற்று குறிப்புகளும் தான் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஏன் நம்மளுடைய வரலாறை கூட வெள்ளைக்காரன் சொன்னதை தான் நம்ம அதிகம் கேட்கவும் படிக்கவும் செஞ்சிருக்கோம். நம்மளுடைய பாடத்திட்டங்களை வடிவமைச்சதும் எழுதினது எல்லாமே வெள்ளைக்காரன் தான். ஏன் நம்மளுடைய இதிகாசங்களுடைய சில பகுதிகளை எல்லாமே வெள்ளைக்காரன் எழுதி உல்டா புல்டா எல்லாம் பண்ணி எழுதி வச்சதை வச்சுக்கிட்டு தான் நம்ம இன்னைக்கும் அதை வந்து ஒரு தர்க்க பொருளாக சோசியல் மீடியாக்களையும் அதில் இதுலையும் சொல்லி போரடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் அடிப்படை எழுதுனது யாருன்னு பார்த்தா அது வெள்ளைக்காரனாக இருக்கும். நம்ம வரலாறு எழுதுனது அவன் தான், அவனுடைய வரலாறு எழுதினவன் தான். யாராவது உண்மையான ஒருத்தன் தன்னுடைய வரலாறையும் தன்னுடைய பாரம்பரியம் பண்பாடும் தன்னுடைய நாட்டை பற்றி மோசமாக எழுதுவானா? அப்படி எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு உண்மையான நாட்டுப்பற்றும் இனப்பற்று இருக்கிறவன் அவன் கட்டாயம் எழுத மாட்டான். அப்போ அவன் வந்து அவனுடைய நாட்டை பற்றியும் இதை பற்றியும் பெருமையாக எழுதுனதுலையோ இல்லைன்னா அதில் கொஞ்சம் பொய்களை எல்லாம் சேர்த்து எல்லாம் செலுத்தியை வச்சு அடுத்தவன் தோத்ததா அடுத்தவனுடைய விஷயங்களை எல்லாம் வந்து ரொம்ப மட்டமாக எழுதிட்டு நம்ம வந்து வீர தீர பராக்கிரமிகள் அப்படின்னு எழுதுறதுனால ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வெள்ளைக்காரன் அப்படி தான் எழுதியிருக்கிறான். அப்படி தான் அலெக்சாண்டருடைய வரலாறுகள் எல்லாம் எழுதப்பட்டது அப்படின்னு கூட சொல்கிறவங்க இருக்கிறாங்க. நம்மளும் நம்மளுடைய பாரம்பரியம் பண்பாடு எல்லாம் பற்றி பெருமை நினைக்கிறோம் அப்படின்னாலும் நம்மள்கிட்ட நிறைய பேருக்கு வந்து உண்மையான பாரம்பரியம் பண்பாடும் நம்மளுடைய வரலாறுகள் எல்லாம் நமக்கே தெரியாது. அதுதான் உண்மை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டால், ஒரு தடவை பாகிஸ்தானுடைய மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து டிவிக்கு கொடுக்குற பேட்டியில் சொன்னார், அதாவது தங்களுடைய உண்மையான பாரம்பரியம் பண்பாடும் உண்மையான வீர வரலாறும் பெருமையும் பற்றி அறிய முடியாத ஒரு சமூகம் வாழுகின்ற நாடுதான் India, அல்லது ஒரு சமூகம் சார்ந்த மக்கள் வாழ்கின்ற நாடுதான் India அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு உண்மையான இந்திய மக்களுக்கு உண்மையான வரலாறை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது மறைக்கப்பட்டதா ஒரு விஷயத்தை வந்து அவர் அன்னைக்கு அந்த டிவி பேட்டியில் சொல்லியிருந்தது ஒரு பேர் உண்மை அப்படின்னு சொன்னவங்க உண்டு, சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா வெள்ளைக்காரன் எங்கேருந்து போகும்போது அவங்க எழுதிய வரலாறுகளையும் அவன் எழுதின கதைகளை எல்லாம் தான் வரலாறுன்னு சொல்ல முடியாது, அவன் எழுதின கதைகளை தான் நம்ம வரலாறு நிறைய இடங்களில் படித்தோம். அதனால் வெளியிலேருந்து இங்கே படையெடுத்து வந்தவர்களும் வெள்ளைக்காரனாக இருந்தாலும் சரி, மற்ற நாடுகளில் இருந்தாலும் சரி, படையெடுத்து வந்தவங்க எல்லாம் தான் மிகைப்படுத்தப்பட்டு பேசப்பட்டாங்களே ஒழிய அவங்கள 16 முறையும் 10 முறையும் அவங்கள எதிர்த்து நின்றவங்களும் மன்னிச்சு திருப்பி அனுப்புனவங்களை பற்றி உள்ள இங்கே உள்ள அரசர்களுடைய வீர தீர பராக்கிரமங்களை பற்றி நம்ம ஒரு நாளும் படித்ததும் கிடையாது, நமக்கு ஒழுங்காக தெரியும் செய்யாது. அதனால் நம்ம இன்றைக்கும் நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து நம்மளுடைய பாரம்பரிய குறை சொல்கிறதும், வெள்ளைக்காரன் வரலைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது, வெள்ளைக்காரன் வந்ததுனால தான் அது நடந்தது இது நடந்தது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஏன் காஸ்ட் வைஸாக கூட நம்மளுடைய முன்னேற்றம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கேரளாவில் புலையனார் கோட்டை அப்படிங்கிற ஒரு கோட்டையே இருக்குது. அதாவது புலையர் என்கிற சொல்கின்ற ஜாதியை சார்ந்த மக்களும் ஆட்சி அமைத்திருந்தார்கள், ஆண்டார்கள்ங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை பற்றி ஒரு ராணியோட கதையும் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கோட்டை இன்னைக்கும் வரலாற்று சாட்சியாக நின்றுட்டு இருக்குது. இப்படி நம்மளுடைய அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இன மக்கள் வந்து கோலச்சி இருந்தார்கள்ங்கிறது தான் உண்மை. அதை விட்டுக்கிட்டு நம்ம வந்து என்றைக்குமே அடிமையாக இருந்தோம் அப்படின்னு எல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோன்னா அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்தாங்க. அது தவிர இந்த முலைவரி அப்படிங்கிற சில விஷயங்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வெள்ளைக்காரன் வந்து நம்ம மக்களை வந்து தூண்டிவிட்டு செய்ய வச்சாங்க. ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் நீங்கள் வேற ஒன்றுமே போக வேணாம், ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குனதும் இல்லாமல் போனதெல்லாம் வெள்ளைக்காரன் காலத்துலன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ரொம்ப தூரம் எல்லாம் போக வேணாம். இந்த இன பாகுபாடும் இன கொலைகளும் இன அடிமைத்தனமும் எங்கே இருந்துச்சுன்னு சாதாரண நீங்கள் ஒரு பத்திரிகை செய்தி படித்தாலே உங்களுக்கு பழைய அமெரிக்காவிலையும் யூகேலையும் யூஎஸ்ஏல என்ன நடந்தது, பிரான்ஸ்லேயும் ஜெர்மனியில என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். சரி, எல்லாத்தையும் விட்டு நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், டைட்டானிக் என்கிற ஒரு படத்தை பார்த்தாலே தெரியும் அன்னைக்கெல்லாம் அவங்க வந்து மட்டமாக எப்படி வச்சுருந்தாங்க, மக்களை எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகளோட வச்சுருந்தாங்க அப்படின்னு. அடுத்து இனி நீங்கள் கூகுளில் போய் சில படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ராணி எல்லாம் வந்து இந்த காக்காய்க்கு தானியங்கள் நம்ம சாப்பாடாக போடுற மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு மேலே நின்றுட்டு இப்படி இந்த சில்லறை காசை வீசுகிற படங்களும் ஃபோட்டோக்களெல்லாம் உங்களுக்கு நிறைய பார்க்கும். அதாவது அது என்றைக்குமே மேல்மட்டம் கீழ்மட்டம் இடைமட்டம் கடைமட்டம் எல்லாம் வந்து நிறைய பிரிவுகளை உருவாக்கி வச்சிருந்தது இவங்க தான். அவங்க அதுவும் அவங்க அவங்களுக்குள்ள பெரிய நாகரிகம் வளர்ந்தோன்னு வரல. அவங்க வந்து வெளிநாடுகள்ல எல்லாம் போய் எடுத்து சுற்றி எடுத்து பிழைப்புக்காக, ஏன்னா அங்கே உள்ளதை விட அவங்களுடைய வயிற்று பிழைப்புகளுக்காக அவ பல நாடுகளில் இவங்க வந்து தேடி அலைஞ்சாங்க. இந்தியாவில் உள்ளவங்க ஏன் போர் செய்து தான் போனாங்களே ஒழிய சாப்பாட்டுக்காகவும் பொழப்புக்காகவும் தேடி பெருசாக போகலை. ஏன் போகலை? அவங்க இந்தியாவில் எல்லா விலைகளும் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. India அப்படிப்பட்ட ஒரு வளமான ஒரு பாரத மண், ஒரு மிகப்பெரிய வளமான மண்ணாக இருந்தது. இவங்க அதனால் போனாங்க, இவங்களுக்கு அது தேட வேண்டி வந்துச்சு. இதில் பண்ண அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய நாகரிகமும் அவங்க எழுதி வச்ச வரலாறும் அவங்களுடைய இதிகாசங்களும், அதாவது அவங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களெல்லாம் ஐயோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப முரண்படுது, இதை விட மிகப்பெரிய நாகரிகமான மக்களும் அது இதெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, நம்மளையெல்லாம் அடக்கி ஒரு காலத்தில் ஆண்டிருக்காங்கிறதெல்லாம் உண்மையெல்லாம் தெரிஞ்சதும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய மதம் சார்ந்த புத்தகங்கள் உட்பட எல்லா வரலாறுகள் உட்பட பலவற்றையும் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரி எல்லாம் மாற்றி எழுதினதும் கொஞ்சம் அதில் எல்லாம் சீர்திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்தாங்க. முந்தி உள்ள சில மத பரமான உள்ள புக்குகளை படித்தாலும் சரி, மற்றபடி விஷயங்களை படித்தாலும் சரி, அவங்களுடைய வண்டவாளங்கள் எல்லாம் வந்து நமக்கு தெரிய வந்துடும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இதில் இருக்கிற ஒரு உண்மை என்னடான்னா, வரலாறுகள் வந்து எப்படி புனைக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ வந்து அலெக்சாண்டர் வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு 336 ஆண்டுகளுக்கு முன்னாடியே போர் செய்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கினவர். அவருடைய காலகட்டம் 336 இருந்து 23 வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் மிக இளைஞனான 18 வயதான இளைஞனாக அவர் வந்து பெரிய சாம்ராஜ்யம், பெரிய வீர தீர பராக்கிரமசாலி, கிரேக்கில் அதாவது கிரேக்கு பேரரசனாக இருந்துட்டு அங்கிருந்து அவர் அங்கிருந்து தொடங்கின போர் வந்து ஒவ்வொரு நிலப்பகுதியாக கையடக்கி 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 இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் வந்துட்டு இந்தியாவில் போரஸ் என்கிற மன்னனுடன் போரிட்டு அந்த மன்னனுடைய வீர தீர பராக்கிரமத்தையும் பார்த்துக்கிட்டு அவனுடைய மிகப்பெரிய படையும் பார்த்து படை வீரர்களுடைய போராட்ட குணம் எல்லாம் பார்த்துட்டு நாட்டை திருப்பி கொடுத்துட்டு அவர் வந்து அங்கிருந்து திருப்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவர் திருப்பி போய் ஒரு சில நாட்கள்லேயே இறந்துட்டாருங்கிறதும் உண்மை. அது வந்து அதுவும் அவங்களுடைய வரலாறு சொல்றது. ஆனால் இதில் இன்னும் இவங்களுடைய கிரேக்க வரலாறு இன்னொன்று என்ன சொல்றதுன்னா, அலெக்சாண்டர்கிட்ட போரிடுறதுக்கு தகுதியான ஒரு மிகப்பெரிய வீரனாக தான் இருந்தார் போரஸ்ங்கிறவர். போரஸ் ஒரு சாதாரண போர் வீரனோ சின்ன ஒரு சாதாரண ஒரு அரசனோ அல்ல. சக்கரவர்த்தியான அலெக்சாண்டர்கிட்ட போரிடுற அளவுக்கு தைரியமான ஒரு வீரன், ஒரு தகுதி உள்ள வீரன் அப்படின்னு அதை ஒத்துக்கிறாங்க. ஆனால் போரஸோட மிகப்பெரிய யானை படையையும் பார்த்து மிகப்பெரிய படை பலத்தையும் பார்த்து அலெக்சாண்டர் மட்டுமில்லை, அலெக்சாண்டருடைய படையே பயந்தது, கொஞ்சம் நடுங்கிச்சு, போர் செய்யணுமா வேணுமான்னு யோசிச்சுது அப்படின்னு கூட சொல்றாங்க. மட்டும் இல்லை, அவ்வளவு பெரிய யானை படையை கண்டு அலெக்சாண்டர் ஆச்சரியப்பட்டாருன்னு வரலாறுல அங்கங்கேயா தெளிச்சு விட்டுருக்குறாங்க. சரி, இவ்வளவு பெரிய படையும் படை பலமும் எல்லாம் இருந்ததுக்கு அப்புறம் அலெக்சாண்டர் எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்ற ஒரே ஒரு காரணம் என்னடான்னா, அலெக்சாண்டர் வந்து மிகப்பெரிய கடினமான இரும்பு சட்டை அவர்களுடைய படை வீரர்களுக்கு கொடுத்திருந்தாரு. அந்த இரும்பு சட்டையை தொலைச்சிக்கிட்டு இந்த ஆயுதங்கள் எல்லாம் அவங்கள தாக்கலை, அதனால அவங்களுடைய இறப்பு கம்மியா இருந்துச்சு, அதனால அவர் ஜெயிச்சாரு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதோடைய உண்மையை நீங்க ஆராய்ஞ்சாங்கன்னா தெரியும். அதாவது வருஷக்கணக்கா பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களை தாண்டி ஒவ்வொரு சிற்றரசையும் பேரரசையும் எல்லாம் போரிட்டு ஜெயிச்சு ஜெயிச்சு தன்னுடைய ஆட்சியின் கீழே கொண்டு வந்துகிட்டே மறுபடியும் மறுபடியும் மண்ணை அடக்கி ஆள்ற ஆசையில போரிட்டு போரிட்டு வந்தவர் இந்தியாவில் வந்து ஒரு சிற்றரசன் அல்லனா ஒரு பேரரசங்கிற மாதிரி, அதாவது இந்திய துணைக்கண்டத்தோட அல்லது பாரதத்தோட துணைக்கண்டத்தோட மொத்தமான அரசன் அல்ல போரஸ். போரஸ் வந்து சின்ன ஒரு நாட்டுடைய அரசன். அந்த அரசன்கிட்ட போரிட்டுட்டு உடனே அந்த அரசனுடைய வீர தீர பராக்கிரமத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் உடனே திருப்பி போனாருங்கிற வரலாறை நம்ம உண்மைன்னு நம்பி படிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். சரி, ஏன் அவங்க வந்து மற்ற அவருடைய வீர தீர பராக்கிரமத்தை பார்த்து கொடுத்துட்டாரு, சரி சரி மற்ற அரசர்களை எல்லாம் ஏன் தோற்கடிச்சு இவங்க வந்து அந்த நாட்டை கைப்பற்றலை, ஏன் இவ்வளவு தூரம் வந்துட்டு உடனே திருப்பி போயிட்டாரு? அப்ப இவ்வளவு தூரம் என்ன இங்க வந்து சிந்து நதியை பார்க்கறதுக்காக வந்தாரா? இல்லை இல்லை, அப்போ அவர் வந்து போனதுக்கு வேற ஒரு காரணம் இருந்திருக்கு இவங்க சொல்ற வரலாற்று உண்மையை விட. அதுதானே உண்மை. இன்னொன்னு என்னடானா, இவர் வந்து தோற்கடிக்கப்பட்டார்ங்கிறத வந்து எங்கேயும் வெள்ளைக்காரன் குறிப்பிடவே இல்லை. அவர் வந்து அப்போ இறந்தது கூட ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்ததா தான் சொல்றாங்க, ஒரு தோற்கடிக்கப்பட்டு இறந்ததா சொல்லிடக்கூடாதுங்கிறதுல மிக கவனமா இருந்திருக்காரு. ஆனால் அவர் இறந்ததற்கு காரணம் போரஸோடைய நடந்த போர்ல நடந்த காயங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா போரசிட்ட தான் அவர் வந்து கடைசியா போர் செஞ்சாரு. அந்த போர் செஞ்சு அதுல இருந்து அவர் உடனே திருப்பி போயிட்டாரு. பிறகு இங்க வந்து போர் செய்யறதுக்கு ஒன்றும் அவர் நிக்கல, அவர் திருப்பி போயிட்டார் அப்படின்னு. ஆனா வரலாறு, இங்கிலீஷனுடைய வரலாறு என்ன சொல்றது, இவருடைய பராக்கிரமத்தை பார்த்து திருப்பி கொடுத்தாருன்னு. உண்மையிலேயே அலெக்சாண்டர் வந்து அப்படிதான் கொடுத்தாரா இல்ல தோல்வியை ஒத்துக்கிட்டு திரும்பி போனாராங்கிறதும் ஒரு கேள்வி.
இன்னொரு விஷயம் என்னடானா, இந்த காலகட்டத்தில் தான் mouriya perarasu சாணக்கியனுடைய துணையோட சந்திரகுப்த மௌரியர் மௌரிய பேரரசை உருவாக்குறாரு. அப்போ சந்திரகுப்த மௌரியருடைய வயது வந்து 20 தான். அந்த 20 வயதில் உருவாக்கி, அதாவது சாணக்கியனுடைய உதவியோடு அந்த 20 வயதில் உருவாக்கின mouriya perarasu கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து எங்கே போச்சுன்னு நினைக்கிறீங்க? கிரீக் வரைக்கும் போச்சு. அதாவது அலெக்சாண்டர் எங்கே இருந்து வந்தாரோ அந்த நாடு வரைக்கும் போய் கிரீக்கையும் அடிமைப்படுத்திச்சுங்கிற உண்மையை நம்ம தெரியணும். அதாவது என்னடான்னா, கிரீக்கும் ஒரு காலத்தில் மௌரிய பேரரசுடைய கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்புவீங்களா? அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்குற India அல்ல நம்மளுடைய பாரதம். பாரத துணைக்கண்டம் என்ன நம்ம இன்னைக்கு பார்க்குறது ஹிமாச்சலத்திலிருந்து தெற்கு குமரிமுனை வரைக்கும் இருக்கும்போது எல்லாமே இது மட்டும்தான் India, இல்லைன்னா இது மட்டும்தான் பாரத துணைக்கண்டம் இல்லது இந்திய துணைக்கண்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. இந்த பாரத துணைக்கண்டம் எங்கேருந்து திறங்கி இருந்துச்சுன்னா கிரீக் நாட்டில இருந்து இருந்துச்சு. அதாவது இன்னைக்கு இருக்கிற ஈரான், ஈராக், மத்திய ஆசிய நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த இன்னைக்கு அரபு நாடுகளாக இருக்கிறது, அன்னைக்கு அரபு கிடையாது, இன்னைக்கு இருக்கிற அரபு நாடுகளுடைய இதெல்லாம் வந்து அன்னைக்கு பாரதமாக இருந்தங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இன்னைக்கு வந்து இவங்க ஆரியர், வெள்ளைக்காரன் வந்து ஆரியர்கள் வந்தார்கள், ஆரியர்கள் வந்தார்கள் அப்படின்னா ஆரியர் இது பாரதமாக இருந்தது. இப்போ ஈரான்ல இருந்து மக்கள் இந்தியாவுக்குள்ள வந்தாலும், ஈராக்கில் இருந்து மக்கள் இந்தியாவுக்குள்ள அன்னைக்கு வந்திருந்தாலும் இதெல்லாம் பாரதமா இருந்தது. இந்த பாரதத்துக்கு ஒரு பேர் இருந்தது அன்னைக்கு. அந்த பேர் தான் என்ன தெரியுமா? baratha varsha. baratha varsha என்கிறது தான் இதோடைய பேர். நம்ம இன்னைக்கு படிக்கிற mouriya perarasu என்கிறது இல்லை இதோடைய உண்மையான பேர். உண்மையான பேர் அன்னைக்கு வந்தது baratha varsha, நந்த வர்ஷா அப்படின்னுலாம் இருந்தது. பின்ன ஆரிய வர்ஷா அப்படின்லாம் இருந்தது. இந்த baratha varsha அப்படின்னா பாரதத்துக்கான பூமி அப்படின்னு தான் அதோடைய அர்த்தம். இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு இல்லை, ரிக்வேதம் உருவான காலகட்டத்தில் இருந்தே இந்த பாரதம் என்கிற வார்த்தை பயன்படுத்தி விட்டு இருந்தது. அதாவது பாரதத்துக்குன்னு எல்லாரும் நிறைய நிறைய நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் சின்ன சின்ன குட்டி உண்டு நாடுகள்லாம் சிற்றரசுகளாக இருந்தது. இன்னைக்கு தான் அது வந்து பெரிய வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் இது இப்படியெல்லாம் ஆச்சு, இந்தியாங்கிறது ஒன்று உருவாச்சு, இல்லைன்னா இந்தியாங்கிறதே கிடையாது, இல்லைன்னா ஒரு பெரிய நாடுங்கிற மாதிரியே கிடையாது அப்படின்னு. நீங்கள் மௌரிய பேரரசை வந்து அதோடைய இதை எடுத்து நீங்கள் வந்து கூகுள்லேயோ மற்ற இடங்கள்ல போய் பாருங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான அகண்ட பாரதம் அப்படிங்கிறது வந்து தெற்குல அந்த சேர சோழ பாண்டியர்களுடைய இதை கொஞ்சம் இடத்தை தவிர மீதி எல்லாமே கிட்டத்தட்ட மௌரியுடைய பேரரசாக இருந்தது. பெரிய, அதனால் இன்னைக்கு நம்ம நான் சொல்ற மாதிரி அரபு நாடுகள் அல்லைன்னா ஈரான், ஈராக் இந்த நாடுகள் எல்லாம் உட்பட்ட கிரீக் வரைக்கும் போய் கிரீக்கே இந்தியாவிற்கு, அதாவது மௌரிய பேரரசுடைய கீழே வந்த ஒரு நாடு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னடான்னா, அலெக்சாண்டருடைய காலத்தோடைய எப்பவுமே வெள்ளைக்காரனுடைய வரலாறு இல்லைன்னா நமக்கு அந்த வெள்ளைக்காரனுடைய வரலாறு சொல்றதை நிறுத்தி இருப்பாங்க. ஆனால் அதோட ஒரு பிரம்மாண்டத்தோட நிறுத்தியிருப்பாங்க. அதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் கூட சொன்னோம்னா, அதுக்கு முன்னாடி இருந்தது என்ன சொன்னோம்னா எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அதோட முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, baratha varsha அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அகண்ட ஒரு பாரதத்துடைய கீழே தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருந்த மாதிரி இருந்த ஒரு பெரிய பேரரசு. அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் வந்தார். அலெக்சாண்டர் வந்து மற்ற அரசுகளெல்லாம் தோற்கடிச்சு தோற்கடிச்சு சிற்றரசுகளெல்லாம் அடித்து பாரதம் வரை வந்தாருன்னு வைங்களேன். இந்த சிந்து நதி வரைக்கும் வந்தார். இந்த சிந்து நதி வரைக்கும் வந்தவர் மறுபடியும் போனாருன்னு சொன்னதும் இவருடைய காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டும் பாரத வர்ஷாங்கிற மிகப்பெரிய பேரரசு உருவாகுது. இந்த மிகப்பெரிய பேரரசு உருவாகி கிரேக், அதாவது அலெக்சாண்டருடைய சொந்த நாடான கிரேக்க நாடும் இந்த மௌரிய பேரரசுடைய கீழே வந்தது. அப்போ அந்த நாட்டை ஆண்டுட்டு இருந்த யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்தியாவில் அலெக்சாண்டர் படையெடுத்து வரும்போது இருந்த 4 தளபதிகளில் ஒரு தளபதி தான் இந்த செலூக்காஸ் அப்படிங்கிறவர். 4 தளபதிகளுக்கு என்ன கொடுத்திருந்தாருன்னா, இந்திய அதாவது பாரத துணைக்கண்டத்தை 4ஆ பிரித்து நீ இந்த பகுதியை போரிட்டு ஜெயிச்சு நீ வந்து அடிமைப்படுத்திடணும், நீ இந்த பகுதியை அடிமைப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருக்கும் பிரித்து கொடுத்திருந்தாரு. ஆனால் அந்த 4 பேருக்கும் பிரித்து கொடுத்தப்போ கூட இவங்களால ஒன்றும் பண்ண முடியலங்கிறது வந்து பிறகு தோற்று திருப்பி போனாங்கிறதெல்லாம் வந்து வேற, அதையெல்லாம் மறைச்சிட்டாங்கன்னு வைங்களேன், நமக்கு தெரியாமல் மறைச்சிட்டாங்க, இல்லைன்னா அதுக்கு ஒரு புனை கதையர் சொல்லி சமாளிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் இதில் உள்ள மிகப்பெரிய திறமை வாய்ந்த ஒரு தளபதி தான் இந்த செலுக்காஸ். அதனால அலெக்சாண்டர் இறந்ததுக்கு அப்புறம் கிரேக்க நாட்டை ஆள்றதுக்கு இந்த செலுக்காசிட்ட ஒப்படைச்சாங்க. அப்போ கிரேக்க நாடுங்கிறது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேரரசாக இருந்தது. ஏன்னா அலெக்சாண்டர் அந்த அளவுக்கு அதோட சுற்றி இருந்த மற்ற நாடுகளை எல்லாம் போரிட்டு ஜெயிச்சு ஒரு பெரிய பேரரசை தான் உருவாக்கி வச்சிருந்தாரு. இந்த இடத்தை தான் இங்க mouriya perarasu, அதாவது சந்திரகுப்த மௌரியர் போரிட்டு அங்க போய் கிரேக்கு வரைக்கும் போய் அந்த கிரேக்கையும் சந்திரகுப்த மௌரியருடைய கீழே கொண்டு வந்தப்போ இந்த அன்னைக்கு அரசனாக இருந்த இந்த செலுக்காசுடைய போரிட்டு சந்திரகுப்த மௌரியர் செலுக்காசை வந்து தோற்கடிக்கிறார். தோற்கடிக்கும் போது என்ன நடக்குது? சரி, இனி தோற்கடிச்சாச்சு, அப்ப கூட இவ்வளவு தூரம் எல்லாம் வந்து சமாளிக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டம் அவருக்கும் தெரியும். அப்போ இவங்களுக்கு வந்து தோல்வி விட்டவரை வந்து உடனே ஒரு ஒப்பந்தம் உருவாகுது. நீ வந்து எங்களுடைய கீழே ஆட்சி செய்யலாம். அதாவது வெள்ளைக்காரன் வந்து நீங்க எங்க கீழே எங்க வந்து ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அன்னைக்கு மௌரிய பேரரசுல சந்திரகுப்த மௌரியர் செலுக்காசுக்கு அனுமதி கொடுக்குறாரு, நீ கிரேக்கத்தை ஆண்டுக்க, ஆனால் அந்த கிரேக்க நாடு எங்களுடைய கீழே தான் ஆட்சி நடக்கணும், நாங்கள் சொல்றது தான் சட்டம், நாங்கள் தான் அதை தீர்மானிப்போம், நீ எங்கள் கீழே ஒரு சிற்றரசன் மாதிரி வேணாம், இல்லைன்னா ஒரு ஸ்டேட் மாதிரி நீங்கள் ஆண்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உரிமையை செலுக்காசு கொடுக்குறோம். ஆனால் அதுக்கு கூட அதை பண்றதுக்கு முன்னாடி அதுல என்ன பண்றாங்க, ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி தன்னுடைய மகளையும் சந்திரகுப்த மௌரியருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாரு. இப்ப புரியுதா? சந்திரகுப்த மௌரியருக்கு அந்த செலூக்காசுடைய மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாரு. அடுத்து இந்த கிரேக்க நாட்டை வந்து சந்திரகுப்த பேரரசுடைய கீழே ஒரு சிற்றரசு மாதிரி நான் ஆண்டுக்கிறேன், ஒரு ஸ்டேட் மாதிரி நான் இருந்து செயல்பட்டுக்கிறேன் அப்படின்னு மாதிரி ஒத்துக்கிறாரு. இதுல வேற இன்னொரு விஷயம் என்னன்னா, கிரேக்கோட பல பகுதிகளை சுதந்திரமா சந்திரகுப்த பேரரசுக்கு விட்டும் கொடுக்கிறாரு. அவர் ஆட்சி செய்யற பகுதி தவிர மற்ற கிரேக்க நாட்டோட சில பகுதிகளை எல்லாம் இவருக்கு சுதந்திரமா உங்க ஆட்சியில நேரடி பார்வையிலேயே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் விட்டு கொடுக்குறாரு.
அந்த அளவுக்கு கிரேக்கம் முதல், நீங்கள் அந்த மேப்படுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிரேக்கு முதல் இந்தியாவுடைய கிட்டத்தட்ட சவுத் இந்தியாவில் சேர சோழ பாண்டியங்களுடைய அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை தவிர மீதி எல்லாமே சந்திரகுப்த மௌரியருடைய ஆட்சியின் கீழ் இருந்த மிகப்பெரிய பேரரசை உருவாக்கியவர்கள் தான் நம்மளுடைய மூதாதையர்கள். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 336 323 வரையிலான அலெக்சாண்டர் காலகட்டத்தை தாண்டி உள்ள கதை தான் சொல்றோம். அதாவது இந்த 2200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறுகள்ல எல்லாம் வந்து நிறைய குறிப்புகள். இப்ப சமீபத்தில் கூட ஒடிசால நீங்க ஒரு கல்வெட்டு கண்டெடுத்ததா சொல்லுவாங்க. அந்த ஒடிசால கண்டெடுத்த கல்வெட்டு படியும் வந்து மிகப்பெரிய பேரரசை உருவாக்கி வச்சிருந்தாங்க சந்திரகுப்த மௌரியர் அப்படிங்கிற ஒரு இது வந்து நீங்க வந்து இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுடைய அந்த கூகுளில் போய் தகவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பேரரசை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனால் வெள்ளைக்காரர்களும் மற்றவர்களுடைய நம்மளை பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அலெக்சாண்டரோட முடிச்சிருவாங்க. ஏன்னா அலெக்சாண்டருக்கு அப்புறம் உள்ள கதையை சொன்னாலும் பிரச்சனை, அலெக்சாண்டருக்கு முந்தி சொன்ன கதையாலும் பிரச்சனை. ஆனால் அலெக்சாண்டருடைய உண்மையான கதையை சொன்னாலும் நமக்கு பிரச்சனைங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இந்த ஒரு லாஜிக் பயங்கரமாக இடிக்கும். இவ்வளவு பேராசையோட இங்கே போருக்கு வந்த ஒரு மனிதர் வந்து திடீர்னு ஒரு சிற்றரசன் இது பண்ணதும் உடனே திருப்பி கொடுத்துட்டு அப்படியே உடனே திருப்பி போயிட்டார் அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலையும் நம்மளால் லாஜிக்காக கூட ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் சினிமாவில் ஹீரோ 100 பேரை ஒரே டைமில் அடிக்கிற மாதிரி உள்ள ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருந்தாங்கிறது தான் சில சமயங்களில் தோன்றது உண்டு. பிறகு வந்து அது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்க முடியுமா? ஏன் நீ வரலாறு புனைய பார்க்குற, வரலாறுல புதுக்கதை சொல்கிற அப்படின்னா இல்லை, நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். உங்களுடைய லாஜிக் இப்படியே நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். பிறகு என்னடான்னா இவங்க வந்து அந்த கிரேக்கை வந்து எங்களுடைய அண்டர்ல ஆடு அப்படின்னு சொல்லிட்டு முன்ன மாதிரி எல்லாம் வந்து இவ்வளவு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நேரடியாக ஆள்றதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் இன்னைய மாதிரி திடீர்னு நம்ம வந்து பிளெயினை பிடிச்சி போகிறதுக்கோ ஹெலிகாப்டர் பிடிச்சி போகிறதுக்கோ இல்லைன்னா ஏதாவது வாகனத்தை பிடிச்செல்லாம் போகிறதுக்கோ எல்லாம் முடியாத ஒரு காலகட்டம் இல்லையா? அந்த காலத்தில் போனால் குதிரையிலையோ குதிரை வண்டியிலையோ தேர்லேயோ அப்படியெல்லாம் உள்ள வண்டியில தான் போகணும். அப்போ வந்து இதெல்லாம் வந்து இவ்வளவு தூரம் ஒரு போகணும்னா அதுக்கு நிறைய கால அவகாசம் வேணும். கப்பல்லையும் போட்ல எல்லாம் போனால் கூட அதுக்கும் எந்திர போட்டெல்லாம் கிடையாது. அப்போ கப்பல்ல எல்லாம் போனால் கூட அதுக்கும் நிறைய கால அவகாசம் வேணும். அப்போ ஆட்சியை நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அப்போ அதனால் அங்கங்கேயா சிற்றரசர்களை வந்து தங்களுடைய அடிமை அரசுகளாக வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவில் தான் கிரேக்கும் இருந்தது. பிறகு அவங்க வந்து கிட்டத்தட்ட அசோகர் காலகட்டம் வரைக்கும் இது தொடர்ந்தது மாதிரியே மௌரிய பேரரசோட கீழே தான் இந்த நாடுகள் எல்லாம் இருந்தது மாதிரியும் சொல்கிறாங்க. அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னடான்னா இந்த அளவுக்கு இருந்த எந்த வரலாறையும் நமக்கு தெரியவே இல்லைங்கிறது தான் உண்மை. வெள்ளக்காரன் நமக்கு அது கிளியராக சொல்லவும் இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய உண்மை வெளி உலகுக்கு தெரிய ஆரம்பிக்குது, இந்த வரலாறும் வரலாற்று உண்மைகளும் எல்லாம். அதனால் ஒரு காலத்தில் பாரதம் தான் இந்த உலகத்தையே, அதாவது உலகத்துடைய முக்கிய பெரும்பகுதியை வந்து ஆண்டுட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு பேரரசாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷார்களுடைய காலகட்டம் வந்தது. பிரிட்டிஷ்காரங்க வந்து காலனி ஆதிக்கம் அப்படி இப்படின்னு அப்படி வந்துச்சு. இப்போ வந்து இப்போதைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் இப்போ தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை நீட்டிட்டு இருக்கு. அதனால அமெரிக்காவுடைய ஆளுமை உலகளாவிய இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு இது பண்ண முடியாது. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. மற்றபடி உள்ள பல நாடுகளும் ஏசிய நாடுகளில் பல நாடுகளும் இருக்க, இல்லைன்னா அவங்க ஏதாவது பணம் கொடுத்தோ இல்லைன்னா உதவிகள் செஞ்சோ எப்படியோ கைக்குள்ளே போடுறதுக்கெல்லாம் பார்க்குறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. இனி வந்து ஒரு காலத்தில் சீனா கூட இதே மாதிரி வளர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னா சீனா அதற்கு தான் பல முயற்சிகள் பல ஆண்டுகளாக எடுத்துக்கிட்டே இருக்குது. தைவான் அமுக்கமாக இங்கே தைவான் அமுக்குமாமா, திபெத் அமுக்குமா, இந்தியாவுடைய பகுதிகளை எடுத்துக்குமா, ரஷ்யாவோட பகுதிகளை எடுத்துக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. இனி இந்த காலகட்டம் தாண்டும் போது மறுபடியும் பாரதத்துடைய கீழே இந்தியாவோட கையில் வரும்போது உலகம் சமாதானமும் நிம்மதியும் உள்ள நாடாக இருக்கும். அதனால உலகம் நாளைக்கு இனி திருப்பியும் இந்தியாவுடைய, அதாவது இந்த மிகப்பெரிய பாரதத்துடைய கீழே வந்து இந்த உலகத்துடைய பெரும்பகுதி இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கட்டாயம் வந்து அப்போ நிம்மதியும் சந்தோஷமும் வளமையும் உள்ள ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பாக பூமி மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியாவுடைய கலாச்சாரம் பண்பாடும் அது. எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். பொங்கல் நம்ம இன்னொரு செய்தியோடு மீண்டும் உங்களை வந்து சந்திப்போம்.